Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். 2/9/2024 08/9/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில், மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா 3ஆம் தேதி அன்னைக்கு 3/9/2024 அன்னைக்கு அமாவாசை, விநாயக சதுர்த்தி. அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும். நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி வந்து 7ஆம் தேதி என்னைக்கு வருது? 7/9/2024 அன்னைக்கு வருது. இந்த வாரம் வந்து உபாகர்மா, அதாவது சாமவேத உபாகர்மா வருது, சாம உபாகர்மா வருது. சாமவேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வேத அத்தியன ஆரம்ப நாள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூணல் மாற்றிப்பா அன்னைக்கு சாமவேதக்காரெல்லாம். 8/9/2024 அன்னைக்கு ரிஷி பஞ்சமி. அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம். ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ, வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது, அதாவது சுற்றுப்பயணம்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போது இந்த வாரம் அதாவது 2/9/2024 8/9/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன வரைன்றதை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல போயிருக்கார். மறைந்து இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, உங்களுடைய ராசிநாதனும் செவ்வாய் பகவான், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியும் செவ்வாய் பகவானே. அதனால் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் எந்த ஒரு கடனாக இருந்தாலும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு வந்து அவங்களே வந்து உங்களுக்கு கடன் கொடுக்குறேன், நீங்கள் வந்து இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு சம்பந்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வேலை செய்கிற இடத்துல வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடும். அதே சமயத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதனே வந்து 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் குரு பகவான் தனிச்சு இருக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு நேரம் வந்தாச்சு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கரகதியில் சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு பகவான். ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு சற்று களங்கம் வந்தாலும் உங்களுடைய ராசியே குரு பகவான் பார்க்கறதுனால பேலன்ஸ் பண்ணி போயிடும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். 8ஆம் அதிபதியும் சரி 11ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்த 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அந்த அளவுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உடலில், அதாவது உடல் வேகம், உழைப்புகள், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான், அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் 2/9/2024 8/9/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். 10ஆம் இடத்துல 9, 10 அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. பொது வாழ்வில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம், பொது காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பொதுமக்கள் அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல போய் சந்திர பகவான் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 11ஆம் இடத்துக்கு போகிறது 4ஆம் தேதி காலை ஒரு 10 மணியிலிருந்து 6ஆம் தேதி மாலை ஒரு 10 மணி, அதாவது இரவு ஒரு 10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 11ஆம் இடத்துல போகிறதுனால 3 கிரகங்களோடு இருக்கார். அதாவது சுக்கிரன், கேது மற்றும் சந்திரன் 3 கிரகங்களோடு இருக்கார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதியும் சரி சப்தமாதிபதியும் 11ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடத்தில் சந்திர பகவானும் சேர்றதுனால தந்தையோடனான போக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் 12ஆம் இடத்துல வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்துல வர்றதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் அங்கே வந்து வேலை செய்யணும், தொழில் பார்க்கணும்னு நினைக்கிறவாளுக்கு திடீர் வெளிநாட்டு யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். ஆனால் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாகவே இருக்கும். அது தவிர திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையிலும் தாயின் உடல்நிலையிலும் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ரெகுலர் மெடிக்கேஷன்ஸு இல்லை டாக்டருக்கு விசிட்ஸு போய் பார்த்துட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலில் போயிட்டு அங்கே வந்து ஒரு சாமந்தி பூ ஒரு 10 முழம் வாங்கி போட்டுட்டு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்து சேரும்.